கதையின் தலைப்பு நேர்மை என்ற நாணயம். ஒரு ஊரில் அரவிந்த் என்ற சிறுவன் வாழ்ந்து வந்தான். அவன் மிகவும் நேர்மையானவன், பிறருக்கு உதவும் மனம் கொண்டவன். எந்த நிலையிலும் உண்மையுடன் நடந்து கொள்பவன். ஒரு நாள் அவன் பள்ளி செல்லும் வழியில் ஒரு பர்ஸ் ஐ கண்டான். அந்த பர்ஸைல் நிறைய பணமும் சில முக்கிய ஆவணங்களும் இருந்தன. அரவிந்த் அந்த பர்ஸ் ஐ எடுத்துக் கொண்டு நேராக காவல் நிலையத்திற்கு சென்றான். காவல் நிலையத்தில் இருந்த காவலர் அரவிந்தினுடைய நற்செயலை பாராட்டினார். பின்பு பர்ஸ் யாருடையது என்பதை கண்டுபிடித்து அதன் உரிமையாளரை காவல் நிலையத்திற்கு வரவழைத்தனர். பர்ஸை இழந்தவர் காவல் நிலையத்திற்கு வந்து அரவிந்தனின் செயலை வெகுவாக பாராட்டினார். அவர் ஒரு மிக பெரிய நிறுவனத்தின் உரிமையாளர் என்பது அப்போது தெரியவந்தது. அரவிந்தனின் நற்செயலை மனதில் வைத்திருந்த அந்த பெரிய மனிதர், அரவிந்தின் கல்வி முடிந்தவுடன் அவருடைய அலுவலகத்திலேயே வேலைவாய்ப்பு வழங்கினார். அரவிந்தின் வாழ்க்கை அதன் பின்பு மிகவும் மகிழ்ச்சியாக அமைந்தது. இந்த கதையில் நாம் கற்றுக்கொள்ளும் விஷயம் என்னவென்றால், நேர்மை என்பது ஒரு மனிதனை மிக உயரத்திற்கு அழைத்துச் செல்லும்.